ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா? இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன், என்ன ஜாதிக்கான கயிறு?
எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் இல்லைங்க. நீங்க அவர் பேச விடணும்.
இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார், என்ன ஜாதிக்கான கயிறு? இது என்ன விஷமோ? இப்ப வந்து விசி விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? இப்ப விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க. மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்றோம்.
அதுதான்
The state government should reject Justice Chandru's recommendations. Dravida Munnetra கழகத்தின் ஆட்சியில கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it, okay? தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னா ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் ஸோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியாக அது செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected. இருங்க, நீங்க என்னை பத்தி பேச என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவரு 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 அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுப்பா, நிறைவு செய்யட்டும்.
ஆ நான் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ
நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா சார்? ஏன் சொல்லி இருக்கு, நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்ப்பா இருக்கு சார்.
ஆமா,
எது சார் ஜாதி அடையாளம்? இங்க பாருங்க, இப்ப இருங்க சத்தி இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்க பேசினா கரெக்டு.
ஆ இல்ல இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க, நிருபர்கள் எல்லாம் உங்க முடிவுக்கு வரணும்.
ஆ இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நீங்க நீங்க அவர் பேச விடணும்.
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? ஆகவே சொல்றேன்னா it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். அதனால் இருங்க வரேன். அதனால் அதனால அதை அதை ஏத்துக்க முடியாது.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும்? நீங்க நெத்தி திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினன்ட் கம்யூனிட்டின்னு சொல்றாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினன்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வட மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேற இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே ஜாதி வேற்றுமையே
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால it should be rejected. That is our stand. உங்க ஸ்டாண்ட் என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஏன் why why you are arguing for one government, one section? ஆ எந்த கட்சி ஜாதி கட்சி? ஏன் இப்ப வந்து விசி விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? இப்ப விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க. You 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 first come up.
இல்ல இல்ல அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
ஆமா, அதுக்கு தான் கேட்டேன்னா இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில நான் சிவப்பு
தம்பி இல்ல இல்ல சொல்லு தம்பி, இல்ல
இல்ல இல்ல
கயிறு கட்டி இருக்கேன்.
ஒரு நிமிஷம் தம்பி, இல்ல இல்ல இல்ல
இந்த இவர்
இல்ல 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 இல்ல
தம்பி, இல்ல ஒரு நிமிஷம், கொஞ்சம் அமைதியா கொஞ்சம்.
பாருங்க, அனாவசியமா நீங்க
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல
ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்ல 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 தம்பி, கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். இங்க பாரு
No, Justice Chandru's
தம்பி,
இல்ல இல்ல இல்ல
recommendations are malicious.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம் நானே
I tell.
இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க, let it be your stand.
இல்ல இல்ல இல்ல
இல்ல, which media you belong to I don't know. Let it be your.
சரி தம்பிங்களா போதும், ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி, விட்டுருங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன யூடியூபா?
வேற யாரான்னு கேளுங்க, கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க,
நீங்க யூடியூபா? அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்ல இல்ல இல்ல
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்க மாத்திரம்தான் வந்து அனாவசியமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க
சரி ஆ
இந்த இதை நாம ரிஜெக்ட் பண்ணோம்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யூ யூ மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்றோம்.
அதுதான்.
The state government should reject Justice Chandru's recommendations. அவ்வளவுதான். இது எங்க ஸ்டாண்டு. நீங்க உங்க யூடியூப்ல வந்து என்ன வேணா போடுங்க, அதை வந்து இங்க வந்து சர்ச்சையாகக்கூடாது. இவ்வளவு மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also. அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும், ஒரு நிமிஷம், bjp மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம். கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு. வந்து டோட்டல் மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம். பது பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் எண்பது லட்சம்.
எண்பது லட்சம் எண்பது லட்சம்
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல. இப்போதைக்கு ஆ இல்லைங்க ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்போ குறைஞ்சிருக்கு.
எண்பது எண்பது இடங்கள்
இருங்க, நீங்க கேட்டுட்டீங்க, பதில் சொல்றேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்றேன். இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்கா. மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும். அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவாக இருக்கு, கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about two thousand twenty six. Thank you.
அவங்க ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி, நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கோம். தென் சென்னையில கூட முதலுக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகள்ல. அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம்ன்றதை நாங்க ஒப்புக்கொள்றோம், மக்கள் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள். ஆஹ் தமிழகத்துல, ஏன்னா மத்தியில ஒண்ணு தமிழகத்துல.
பாருங்க, இது இது நமக்குள்ள டிபேட் இல்லை. உங்க உங்க டிவிக்கு தனியா வச்சுக்கலாம்.
இப்ப முத வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்காங்க?
அவ
வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்ல, அங்கேயே புதுக்கோட்டையில சாணி கரைச்சிருக்கு.
ஆஹ் சா ஆஹ் ஆஹ் ஆக மொத நீங்க அந்த சாதிய சாதி முதல் கயிறுல மட்டும் வரல.
இல்ல அத அதை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
ஆக மொத நீங்க சாதி முதல்ல ஸ்கூல்ல நாங்குநேரி நாங்குநேரில என்னாச்சு மாணவர்களுக்கு? அதனால சாதிய வேற்றுமைகளை முத.
அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it. Okay, thank you.